ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யார்? கும்பராசிக்காரர்கள் குரு, இந்த குரு உங்களுக்கு 11 குடைவராகவும் இருக்கிறார். அவர் கேந்திர பலம் பெறும் பொழுது லாபங்களை ஈட்டி தருவார். ரொம்ப நாளாக உங்க கையில் அம்படாமல் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பான், அது வேற விஷயம். நான் சொல்றதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு அது போன்ற அஃபெக்ஷன் போன்றவை ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யார்? கும்பராசிக்காரர்கள் குருவினுடைய நேரடி மேற்பார்வையில் இருப்பவர்கள். உலகத்திலே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த கும்பராசி, மேஷராசி, அதே மாதிரி கடகராசி, மகர ராசி, விருச்சிக ராசி, இவர்களெல்லாம் குருவினுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5 கூடிய யோகாதிபதியாக இருக்கிறார். அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு 9 கூடிய பாக்யாதிபதியாக இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு 2 கூடிய தனாதிபதியாக இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு 9 கூடிய பாக்யாதிபதியாக இருக்கிறார். இப்படின்னா நிறைய ஸ்தானங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குரு பகவான் அனுகிரகம் பெற்ற ராசிகள். இவர்கள் வாழ்க்கையில் எந்த எதிரிகளை கண்டும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் எதிரி என்று ஒன்று வந்தால்தானே, இவர்கள் பயம் என்று ஒன்று வருவதற்கு. எதிரிகளே வராதபடி குரு பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. 2 கூடிய குரு பகவான் 3ஆம் வீட்டிலே மறைந்திருந்தார். 3 என்பது மறைவுஸ்தானம். அந்த 3ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று மறைந்திருந்ததால் பணமே இல்லை குருஜி. இந்த கடந்த ஒரு 6 மாசமா எவ்வளோ பணம் வந்தாலும் பாக்கெட்டில் நிற்க மாட்டேங்குது. அந்த பணமெல்லாம் அப்படியே என்ன ஆகுது உங்களுக்கு, அப்படியே நீர் போல கரைகிறது. வர்ற மாதிரியே இருக்குது, போகிற மாதிரியே இருக்குது. நிறைய நேரங்களில் நான் பழைய கம்பெனியில் வேலை செய்யும் போது நினச்சிப்பேன், கம்பெனிக்கு போகிற மாதிரியே இருக்குது, வர மாதிரியே இருக்குது, பஸ்ஸில் தூங்கிட்டே போவோம். இப்போ நம்ம போகிறோமா வர்றோமா, ஓ இப்போ தான் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி உடல் என்ன ஆகுன்னா வேலை மேலேயே இருக்கிறதுனால அப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கும் உழைப்பு மேலேயே இருக்கிறதுனால ஒரு தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, நரசிம்மர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அப்படியாப்பா இன்றைக்கி ராம நவமியா, சரிப்பா சந்தோஷம்பா, அவ்வளோதான் உங்களுடைய ரியாக்ஷன். என்னடா இன்றைக்கி தைப்பூசம் ஆச்சு, முருகன் கோயிலுக்கு போகலாம், முருகன் கோயில் போகிற அளவுக்கு நேரம் இருந்தால் யார் முறுக்கு வைக்கிறது, முறுக்கு போய் லைனுக்கு போட்டு வரணும். அந்த மாதிரி you are very busy in your activities. So கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்திலே சனி குரு 2 குடையவர், 3இல் இருந்தவர் 4க்கு வருகிறார். 4 என்பது கேந்திர பலம். இந்த கேந்திர பலம் பெற்ற குரு என்ன செய்வார்?
இந்த குரு உங்களுக்கு 11 குடைவராகவும் இருக்கிறார். அவர் கேந்திர பலம் பெறும் பொழுது லாபங்களை ஈட்டி தருவார். ரொம்ப நாளாக உங்கள் கையில் அம்படாமல் ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான். டேய் தினேஷே, ஒழுங்காக காசு கொடுத்துட்றா, தயவுசெய்து கொடுத்துட்றா, அந்த மாதிரி அவனே அசிங்கம் தாங்காமல் இன்னும் எத்தனை நாள் தானே என்னை ஃபாலோ பண்ணுவேன்ட்டு அவனே வெறுத்து போய் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவான். உலகத்தில் நமக்கு வரவேண்டிய பணம் நமக்கு ஒழுக்கமாக திருப்பி வந்தாலே அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது சார். உலகத்தில் சம்பாதிக்கிறது சந்தோஷமா இல்லையோ, சம்பாதிக்கிறதை இழந்துட்டு திரும்ப அது கிடைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது அதோட சந்தோஷம். உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. நடுவில் உங்களுக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்தது. ஒரே ஒரு 2 நாள் தான் கோச்சிக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போனாங்க. 3வது நாள் வீட்டுக்கு வராங்க. வரும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஏன் என்னை விட்டுட்டு போனேன், நீ இல்லாமல் நான் எவ்வளோ தவிச்சேன் தெரியுமா? அந்த பழைய காதல் இருக்குது பாருங்க, அது ஒரு 10 times 20 times extra ஆகி வரும். இனிமேல் நான் போக மாட்டேன், கவலைப்படாத. ரப்பர் பந்து படத்தில் வர மாதிரி நீ போனதுக்கப்புறம் உன் புடவை எடுத்து வச்சுட்டு தூங்கணும் தெரியுமா? பல பேர் ஒய்ஃபு போனதுக்கப்புறம் தான் ஜாலியாக வீடியோ கால்லாம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான். அது வேறு விஷயம். நான் சொல்கிறதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு அது போன்ற அஃபெக்ஷன் போன்றவை ஏற்படும். 4ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது இழந்த மரியாதை, யாரெல்லாம் உங்களை பார்த்து டேய்ன்னு சொன்னாங்களோ அவர்களெல்லாம் உங்களை பார்த்து சார்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து நீ பார்க்கறதெல்லாம் ஒரு வேலையான்னு கேட்டாங்களோ அவர்களெல்லாம் உங்கள் வேலையில் என்னையும் சேர்த்துக்குங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இதோட ஒரு பெட்டர் ஜாப் இருக்குது, நீங்கள் வரீங்களான்லாம் கேட்டிருப்பாங்க. அது அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுவீங்க, நீ வேணால் என் கம்பெனியில் வந்து சேர்ந்துக்க, அதை விட பெட்டர் ஜாப் நான் தரேன், இந்த 10 ரூபாயை வாங்கிட்டு என்ன உள்ளே விடு, இந்த 20 ரூபாய் வாங்கிட்டு ஓடி போயிரு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்பது அதிகமாகும். 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, உயர் படிப்பு. ஆகையினாலே படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுற பசங்க, இவர்களெல்லாம் நிறைய படிப்பீங்க. ரஷ்யா போய் படிக்கிறேன் சார், ஆஸ்திரேலியா போய் படிக்கிறேன் சார், அமெரிக்கா போய் படிக்கிறேன் சார், அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லையே, எங்கள் ஊர் காலேஜிலே நான் படித்ததில்லை. இங்கே பாருங்க, இனிமேல் படிப்பீங்க. குரு 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது டுட்டோரியலில் சேர்ந்தாவது படிப்பீங்க. உங்களுக்கு படிக்கணும், ஒரு எண்ணத்தை கற்றுக்கணும். சில பேர் இப்போல்லாம் படிப்புங்கிறதே வேறு மாதிரி ஆகிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, என் தங்கைகள் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் மாதிரி பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே ஒரு பியூட்டிஷியனாக ஒரு ஸ்கில் மாதிரி கோர்ஸ், ஒரு 60 நாள் கோர்ஸ், ஒரு ஆன்லைன் வகுப்பு, ஒரு ஜோதிட வகுப்பு, ஒரு இந்த வகுப்பு, எப்படி வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் செய்வதுங்கிற வகுப்பு, சமையல் கலை செய்வது எப்படிங்கிற வகுப்பு, இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் 1 இயர் வகுப்பாக்கிட்டாங்க. முன்ன ஒரு காலத்தில் 8 வருஷம் 10 வருஷம் உட்காந்து சங்கீதம் கற்றுக்கிட்டதெல்லாம் ஒரு காலம். 1 year vocal training, 1 year நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களோட குரலை வந்து அவங்க லெவலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. ஸோ அந்த மாதிரி படிக்கணும், உங்கள் லைஃப்பில் ஒரு கோல் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி முன்னுக்கு வரணும். டிராயிங் மாஸ்டராக வர்றது, போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ அந்த நான்காம் இடத்தில் குரு பகவான் என்பது தொழிலுக்கான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நல்ல பணியிடத்தை உண்டாக்குறார். நிறைய பேருக்கு சேலரி ஹைக் கிடச்சிருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இம்மாதம் முதல் சேலரி ஹைக் ஆகிருக்கும். இனிமேல் இந்த மாதம் சம்பளம் உங்களோடது இவ்வளோ, இனிமேல் உங்களுக்கு இப்படி சம்பளம் அப்படி சம்பளம் போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏறி இருக்கும். சம்பளம் அதனுடைய தரம் போன்றவை அதிகமாக இருக்கும். ஸோ அப்போது இது இப்படியே போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும், அடுத்த நிலை என்ன, அடுத்த நிலை சம்பளம் இப்படியே போச்சுன்னா அடுத்த நிலை என்ன, நிறுவனத்தினுடைய வளர்ச்சி, நிறுவனம் எப்படி வளர்ச்சி ஆக போகுது, நிறுவனம் எப்படி வந்து டெவலப் ஆக போகுது. ஸோ அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. நிர்வாகத்தினுடைய கோல் என்ன, குறிக்கோள் என்ன, நம்ம எதை நோக்கி வந்திருக்கோம், எதை நோக்கி ட்ராவல் பண்ணுறோம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ இப்போது இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரத. அப்போ நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தாயாருடைய உடல்நிலையை வந்து சரி பண்ணுவார். தாயார் உங்களுடைய அம்மாவோட ஹெல்த்தை நல்லா பார்த்துப்பார். அதே மாதிரி உங்களுடைய நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்பதால் உங்களுடைய சுகத்தை, அதாவது வந்து ஹெல்த், ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயத்தை பண்ணுறத ஹெல்ப் பண்ணுவார். சுகம் எதாக இருந்தாலும் உட்காந்துட்டு வேலை பார்க்குறது, இங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, இங்கேருந்து ஃபாலோ பண்ணுறது, அண்ணே உனக்கு என்னண்ணே கண்டென்ட் வந்து சரிண்ணே என் பொறுப்புண்ணே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு பண்ணி தருவார். ஸோ அதனால் நான்காம் இடத்து குரு அப்படிங்கிறது வந்து பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி தருகிறது. கும்பராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கப் போகிறது. நான்காம் இடத்து குரு உங்களுக்கு சமுதாய மேன்மையும் பொருளாதார உயர்வையும் உங்களுக்கு அதிகபட்ச மரியாதையும் உச்சக்கட்ட அங்கீகாரத்தையும் தரப்போகிறது. மகிழ்ந்து கொண்டாடி இருங்கள். ஸ்வீட் எடு, கொண்டாடு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்றபடி பரிகார ஹோமங்கள் செய்து தருகிறோம், அதிலும் கலந்து கொள்ளுங்கள்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.